பாராளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து சில கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் கூட்டணி அமைவது குறித்து அல்லது தனித்து போட்டியிடுவது என்பது குறித்து அறிவிக்கப்படும் என அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். வரும் நாடாளுமன்ற தேர்தல் வியூகம் குறித்து திருவள்ளூர் காஞ்சிபுரம் மாவட்ட அமமுக நிர்வாகிகள் உடனான திருவள்ளூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தின் பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியதாவது.
அண்ணா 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 அண்ணா.
ஒளிஞ்சுக்கிட்டார் ஒரு வீட்டுல. அன்னைக்கு ஃபுல்லா அம்மா எங்களை கொன்னுடுவாங்க, அவ்வளவுதான் நாங்க காலின்னு சொல்லி தேர்தல் பணியாளர்கள்லாம் அவங்க சுத்தி சுத்தி தேடிட்டு இருக்காங்க. நைட்டு 9 இருந்தது எனக்கு தெரியும். ஒரு சாதாரண கிளை செயலாளர்.
அண்ணா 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 அப்படியே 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 அண்ணா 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 அப்படியே அண்ணா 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 அப்படியே அண்ணா சார் அண்ணா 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 அண்ணா.
வீட்டிற்கும் நமது இயக்கத்தைச் சேர்ந்த மகளிர் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் சரி, தொண்டர்களும் சரி, ஒவ்வொரு வீட்டிலும் சென்று திண்ணை பிரச்சாரம் செய்து இன்றைக்கு ஆள்பவர்கள் செய்கின்ற தவறுகளையும்
தேர்தல் நேரத்திலே பூத்திலே அமர்வதற்கு அவர்களை தயார் செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதுபோல நமது இயக்கத்திலே 24 அணிகள் இருக்கிறது. அத்தனை அணிக்கும் முடிந்த அளவு உங்கள் பகுதிகளிலே பொறுப்புகளிலே நியமனம் செய்ய வேண்டும். லட்சம் லட்சம் இளைஞர்களை கொண்ட இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அது திருத்தணியாக இருந்தாலும் சரி, தர்மபுரியாக இருந்தாலும் சரி, அங்கே கன்னியாகுமரியாக இயற்கையாக இளைஞர்கள் அதிகமாக உள்ள இயக்கம் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற.
அமைந்த பிறகு நான் உங்களுக்கு எல்லாத்தையும்
ஏன்னா நெருங்கி விட்டது இன்னும், அதனால இப்போ நீங்க தீர்மானம் எடுத்திருக்கீங்க.
அதாவது கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தை எல்லாம் முடிவுற்ற பிறகு உரிய நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். நீங்கள் அவங்கள தான் கேட்குறேன், இல்லாட்டி பெருமாள் வந்திருக்காரு, அவரை கேளுங்க.
கொடநாடு வழக்கு வந்து ரொம்ப நாளா போயினே இருக்கு. அப்படியே எப்பதான் அது
அதாவது கொடநாடுங்கிறது ரொம்ப அம்மாவின் தொண்டர்களுக்கு ஒரு சென்டிமெண்ட்டான விஷயம். அம்மா அவர்கள் ரொம்ப விரும்பி போய் தங்குற இடங்கள்ல ஒன்று. அங்கே வந்து கொலை மற்றும் கொள்ளை நடந்தப்ப அது சம்பந்தமான சாட்சியங்கள் எல்லாம் அழைக்கப்பட்டு விட்டது, அழிக்கப்பட்டு விட்டதாக காவல்துறை சொல்கிறாங்க. காவல்துறை தொடர்ந்து அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அது அந்த முயற்சியில் அவங்க வெற்றி பெறணுங்கிறது தான் நமது எல்லோருடைய விருப்பம்.
சார், இப்போ விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு தேமுதிக வந்து நாடாளுமன்ற தேர்தல்னா பெருவாரியான இடத்துல வந்து வெற்றி பெறுன்ற ஒரு இது இருக்கு சார். அதை பத்தி நீங்க உங்களோட கருத்து?
என்ன இருக்கு?
அது ஒரு சில இடங்கள்ல வந்து வெற்றி பெறுவாங்க பெரும்பாலான இடத்துல ஒரு கருத்து இருக்கு. உங்களோட கருத்து சார்?
எந்த கட்சியுமே தேர்தலில் வெற்றி பெறணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் போட்டியிடுவாங்க. மக்கள் தான் எதையும் தீர்மானிக்கிற இடத்துல இருக்காங்க.
சார், இப்போ உங்களுடைய கூட்டணி பாஜக சர்க்கிள் இருக்குமா இல்ல இந்தியா கூட்டணி சர்க்கிள் வருமா சார்?
எங்கள் கூட்டணி என்னங்கிறத இல்லை தனித்து போட்டியிடுவோமாங்கிறதுக்கு, ஏன்னா தனித்து போட்டியிடும் தயாராக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கோம். கூட்டணியெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம்.
ரெண்டு தரப்புலையும் பேசுறீங்களா சார்?
அது கேளுங்க, இல்லை கூட்டணியெல்லாம் நான் சில கட்சியோட பேசிகிட்டு இருக்கோம். அதில் உரிய முடிவு எடுத்த பிறகு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அது நிச்சயம் சொல்லுவேன்.
ஆனா இப்ப நாளைக்கு வந்து துணை முதல்வர் பதவி வந்து அறிவிக்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்குது உதயநிதி ஸ்டாலினுக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
எது தகவல்கள், வதந்திகள், யாரோ சொல்கிற கருத்துக்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
சார், அப்படி இருக்கிற பட்சத்துல அதை வந்து அமமுக ஏற்குமா?
அதாவது வெறும் யூகங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். நீங்கள் அது மாதிரிலாம் நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவும் நிகழ்ச்சி நடந்தால் அப்பொழுது நான் பதில் சொல்லுவேன்.
இந்த நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் 33% இடஒதுக்கீடு வந்து மத்திய அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இப்ப வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு அது அமுல்படுத்த முடியாதுன்னு ஒரு பிடிவாதமா உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு கிடையாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்கிறாங்க.
ஆமா,
உச்சநீதிமன்றம் சொல்கிற கருத்தை நம்ம போய் என்ன சொல்ல முடியும்?
இல்ல உச்சநீதிமன்றம் இல்ல, ஒன்றிய அரசு அதுக்கு பதில் சொல்றாங்க.
அவங்க அதுக்கு இன்னும் தயாராக இருக்க மாட்டாங்க, அதனால இருக்கலாம்.
இல்ல.